ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் 2 நாட்கள் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் நிலையில் மூன்றாம் சுற்று மழையும் முதல் சுற்று உருவான அதே இடத்தில் உருவாகி இலங்கையை நோக்கி நகர தயாராக இருக்கிறது. எனவே இந்த 3 சுற்று மழையும் இலங்கையை நோக்கி தான் நகரும். ஸோ இதனால் தமிழ்நாடு முழுவதும் கடலோரம் முதல் உள் மாவட்டங்கள் வரை பரவலாகவே நல்ல மழை கிடைக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. இதில் குறிப்பாக இரண்டாவது மூன்றாவது சுற்று மழை சற்று தீவிரமாக இருக்கும். மூன்றாம் சுற்று மழை 22 மற்றும் 23 தேதிகளில் ஆரம்பிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மூன்றாம் சுற்று மழை புயலிலிருந்து அதிதீவிர புயலாக வரை முன்னேற அதிக வாய்ப்பு இருக்குது. காற்று பாதிப்பு பற்றிய அறிக்கையை நான் பின்னாடி பதிவிடுறேன். இதில் மோஸ்ட்லி காற்று பாதிப்பு இருக்காது. அப்படி ஏதாவது காற்று பாதிப்பு இருந்தால் நான் பின்னாடி வரக்கூடிய அறிக்கையில் பதிவிடுறேன். ஸோ இப்போது எந்தெந்த மாவட்டங்களில் இந்த முதல் 2 சுற்றில் மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் சுற்று வரும் 10ஆம் தேதி இரவு அல்லது 11ஆம் தேதி முற்பகலுக்குள் ஆரம்பிக்கலாம். 10ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், வேதாரண்யம் பகுதிகளில் ஒரு தூறல் மழையிலேருந்து சற்று மிதமான மழை வரை இருக்கலாம். ஆனால் பெருசாக மழை இருக்காது. மிதமான மழை வரைக்கும் பெருசாக எதிர்பார்க்குறோம். 11ஆம் தேதி முற்பகலுக்குள் புதுச்சேரி வரை மழை முன்னேறிடும். ஸோ இதனால் மிதமான மழை இருக்கலாம். நம்ம காலை முதல் மதியம் வரை இருக்கக்கூடிய மழை மிதமான மழையாக தான் இருக்கும். 11ஆம் தேதி மாலை அல்லது இரவும் தொடங்கும் மழை தான் சற்று வலுவானதாக இருக்கும். இது தொடர் மழையாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மிதமானது முதல் அவ்வப்போது வலுத்தும் பெய்யும். குறிப்பாக கடலூர் முதல் மயிலாடுதுறை வரை ஏதேனும் ஒரு பகுதியில் அதீத கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. மேக வெடிப்பு மழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மேக வெடிப்பு மழை அப்படின்றது குறைஞ்ச நேரத்தில் அதிக மழையை கொடுக்கும். ஸோ அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் தயார் நிலையில் இருக்கணும். ஒரு குறைந்த அளவிலான வெள்ள பாதிப்பு கூட ஏற்படலாம். ஸோ அதை நான் பின்னாடி வர அறிக்கையில் டீட்டெயிலாக பதிவிடுறேன். ஸோ 15ஆம் தேதி மட்டும்தான் ஒரு நாள் இடைவெளி கிடைக்கும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். பட்டு இப்போ இருக்கக்கூடிய கடல் சூழ்நிலை, கடலின் வெப்பம், வானிலை அறிக்கை பார்க்கும்போது அந்த 15ஆம் தேதியும் இடைவெளி இருக்காதுன்று தெரியுது. ஸோ அதனால் 15ஆம் தேதியும் மழை இல்லைன்னு டோட்டலாக சொல்ல முடியாது. தூறல் முதல் சற்று மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ எனவே 11ஆம் தேதி இரவு தொடங்கும் மழை வடகடலோர மாவட்டங்களில் 2 நாட்களும், டெல்டா மாவட்டங்களில் 3 நாட்களும், தென் மாவட்டங்களில் 4 அல்லது 5 நாட்கள் வரை கூட தொடரலாம். ஸோ இதுவும் தொடர் மழையாக இருக்கும். மேலும் அறிக்கைக்கு தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.